வணக்கம் பக்தர்களே, இன்று நாம் பேசப்போவது முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புனிதமான மகா கந்த சஷ்டி விரதம் பற்றிய முழுமையான விளக்கம். இந்த விரதம் வெறும் நோன்பு அல்ல, இது ஒரு ஆன்மீக பயணம். தீமையை அழித்து நன்மையை வளர்க்கும், மனதை சுத்தப்படுத்தும், ஆன்மாவை உயர்த்தும் ஒரு தபசு மார்க்கம். மகா கந்த சஷ்டி என்பது ஐப்பசி மாதம் சுக்லபட்ச சஷ்டி திதியில் அனுசரிக்கப்படும் ஒரு சிறப்பு நாள். அன்றைய தினம் முருகப்பெருமான் சூரபத்மன் எனும் அசுரனை அழித்து உலகில் அமைதியை நிலைநிறுத்தினார். அதனால் இந்த நாள் சூரசம்ஹார தினம் என அழைக்கப்படுகிறது. இது ஒவ்வொரு பக்தனின் வாழ்க்கையிலும் தீமையை அழித்து நன்மையை நிலைநிறுத்தும் நாளாக கருதப்படுகிறது. மிளகு விரதம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் கடினமான விரத முறையாகும். இந்த விரதத்தில் பக்தர்கள் பால், தயிர், தைலம், உப்பு போன்றவற்றை தவிர்த்து மட்டும் நீரும் மிளகும் உட்கொண்டு தங்களின் உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றை தூய்மைப்படுத்துகிறார்கள். மிளகு ஒரு தீக் குணம் உடையது. அது உடலை உற்சாகமாக வைத்திருக்கும், மேலும் மன உறுதியையும் தந்தருளும். இதனால்தான் இதை தெய்வீக தபசு விரதம் என்றும் கூறுவர். கந்த சஷ்டி விரதம் பொதுவாக ஆறு நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெறும். ஒவ்வொரு நாளும் பின்பற்ற வேண்டிய சில முக்கிய நடைமுறைகள் உள்ளன. காலை நேரம் நீராடி மனதை தூய்மையாக்க வேண்டும். ஓம் சரவணபவ மந்திரத்தை குறைந்தது நூற்றி எட்டு முறை ஜெபிக்க வேண்டும். முருகப்பெருமானின் படத்தின் முன் விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும். நடுநேரம் சிலர் தண்ணீர் மட்டுமே குடிப்பார்கள், சிலர் சிறிதளவு மிளகு நீர் குடிப்பார்கள், சிலர் பழம் அல்லது பால் எடுத்துக்கொள்வார்கள். தனிமனித சக்திக்கு ஏற்ப இந்த வழியை தேர்வு செய்யலாம். மாலை நேரம் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபடுவது சிறந்தது. முடியாவிட்டால் வீட்டிலேயே விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் மற்றும் சுப்பிரமணிய பஞ்சரத்னம் சொல்ல வேண்டும். இரவு நேரம் மனதை அமைதியாக வைத்து முருகப்பெருமானின் சண்டை வடிவத்தை தியானிக்க வேண்டும். சூர சம்ஹார நிகழ்ச்சியை மனக்கண் முன் வைத்து பிரார்த்தனை செய்யலாம். மகா கந்த சஷ்டி விரதத்தின் ஒரு மிக முக்கியமான பலனாக குழந்தை பாக்கியம் கருதப்படுகிறது. பல ஆண்டுகள் குழந்தை வரம் கிடைக்காமல் தவித்தவர்கள் மனப்பூர்வமாக இந்த மிளகு விரதத்தை கடைபிடித்தால் முருகப்பெருமான் தன் அருளால் குழந்தை பாக்கியத்தை அருளுவார் என நம்பப்படுகிறது. கந்த சஷ்டி கவசத்தில் வரும் வரிகள் போல முருகன் தாயாகவும் தந்தையாகவும் அருள்வான். அந்த அருளால் குடும்பத்தில் குழந்தையின் சிரிப்பு ஒலிக்கும் என்பது பக்தர்களின் அனுபவமாகும்.
கந்த சஷ்டி விரதம் மனிதனின் உடல், மனம், ஆன்மா அனைத்தையும் ஒன்றாக இணைக்கிறது. இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் பாவ நிவிர்த்தி கிடைக்கும், குடும்பத்தில் அமைதி நிலை பெறும், மன உறுதி, தைரியம் அதிகரிக்கும், நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெருகும், திருமணம் தாமதம், வேலை தடைகள் போன்ற துன்பங்கள் நீங்கும். முருகப்பெருமான் தன் வேலால் அனைத்து தடைகளையும் அகற்றி அருள் புரிவார். ஒரு வருடத்தில் ஆறு முக்கிய சஷ்டி நாட்கள் உள்ளன. தை சஷ்டி, மாசி சஷ்டி, பங்குனி சஷ்டி, ஆடி சஷ்டி, வைசாக சஷ்டி மற்றும் மிக முக்கியமான ஐப்பசி மாத கந்த சஷ்டி. இதுவே மகா கந்த சஷ்டி என அழைக்கப்படுகிறது. ஆறாம் நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்று முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்த தெய்வீக நிகழ்ச்சியை நினைவு கூறுகிறோம். இந்த நாளில் மாலை நேரத்தில் சூரசம்ஹார நாடகம் பல கோவில்களில் நடைபெறும். அந்த நேரத்தில் முருகப்பெருமானை மனதில் நினைத்து வேல் வேல் முருகா என்று ஜபித்தால் எல்லா துன்பங்களும் விலகி அருள் வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையில் பரவும் என நம்பப்படுகிறது. மகா கந்த சஷ்டி விரதம் என்பது வெறும் வழிபாடு அல்ல, அது ஒரு தெய்வீக சாதனை பயணம். மனப்பூர்வமாக இந்த விரதத்தை கடைபிடிக்கும் அனைவருக்கும் முருகப்பெருமான் தன் வேலால் துன்பங்களை நீக்கி ஆரோக்கியம், ஆனந்தம், அமைதி மற்றும் குழந்தை பாக்கியம் ஆகியவற்றையும் அருள்வான். அனைவரும் ஓம் சரவணபவ் என்று ஜபித்து மகா கந்த சஷ்டி விரதத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றி முருகனின் அருளை பெறுவோம். இதுபோன்ற முருகன் பக்தி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். வேல் வேல் முருகன் அருள் வரங்கள் உங்கள் வாழ்க்கையில் மலரட்டும்.